கார்த்திக்காக மட்டுமே நாடகம் பார்க்க வர்ற அளவுக்கான ரசிகர் கூட்டம், பொண்ணு வேஷம் போட்டு நிற்கும்போது அடங்காத விசில் சத்தம்னு கார்த்திக்கு எல்லாமே கைகூடி வந்த நேரம் அந்த விபத்து ஒன்று நடக்குது. ஒரு கலைஞனோட உயிர் அவனோட காலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. லாரி வந்து மோதினதில் கார்த்திக்கோட ரெண்டு கால்களும் நொறுங்கி போக, ஆட்டம் இல்லாத வாழ்க்கை இனி தேவையில்லைன்னு விபரீத முடிவுகள் எடுக்க தயாராகி நின்று இருக்காரு கார்த்திக்.
ஒரு நாடகக்காரங்களுக்கு ஒரு ஆட்டக்காரங்களுக்கு முக்கியமானதே கால் தான். அப்படிங்கும்போது நம்ம கால் ஊனி ஆட முடியுமா? இனிமேட்டு அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு அழுது அழுது அழுவாச்சு அவ்வளோதான் இல்லை. ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போனாங்க. ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போகும்போதே போகும்போது ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போவாங்களா, அவங்ககிட்ட சொன்ன வார்த்தை இதுதான்: என்னை கொன்றுங்க, என்னால் ஆடாமல் இருக்க முடியாது, நான் எல்லாமே ஆட்டத்துக்கொசரம் தான் வீட்டிலே எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு வந்தேன், ஆனால் இப்போ அந்த ஆட்டத்துக்கே இல்லாத போயிருச்சு அப்படிங்கும்போது என்னை மருந்து ஊற்றி கொன்றுங்க, நான் இருக்க வாழ எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன்.